வாழ்வில் மகிழ்ச்சி பரவி என்றும் வாழ்வு சிறக்க சமூகம் டிவியின் சொந்தங்கள் அனைவருக்கும் தை திருநாள் நல் வாழ்த்துக்கள். சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே gaza போர் நிறுத்தம் கையெழுத்தானால் ஸ்மோட்ரிச் தன்னுடன் வெளியேற வேண்டும், பென் கிவிர் தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. israel இன் தேசிய பாதுகாப்பு மந்திரி பென் கிவிர் gaza வில் போர் நிறுத்த ஒப்பந்தம் விரைவில் நிறைவேற்றப்பட்டால் நாட்டின் நிதி மந்திரி பெசலெல் ஸ்மோட்ரிச்சையும் ராஜினாமா செய்யுமாறு அழைப்பு விடுக்கின்றார் என டெலிகிராமில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடிவமடையும் ஒப்பந்தம் Hamas உக்கு ஒரு சரணடைதல் ஒப்பந்தம், எனவே என்னுடன் சேர்ந்து ஒப்பந்தத்திற்கு எதிராக செயல்பட ஒத்துழைக்குமாறு எனது நண்பர் பெசல்லெல் ஸ்மோட்ரிச்சை அழைக்கின்றேன் என்று பென் கிவிர் கூறினார். எனது யூத சக்தி கட்சிக்கு மட்டும் இந்த ஒப்பந்தத்தை தடுக்கும் சக்தி இல்லை, ஆனால் ஒன்றாக அது சாத்தியமாகும். பிரதமரிடம் சென்று அவர் ஒப்பந்தத்தை நிறைவேற்றினால் அரசிலிருந்து விலகுவோம் என்று கூறலாம் என்று தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் நாங்கள் நெதன்யாகுவை வீழ்த்த மாட்டோம். ஆனால் இந்த நடவடிக்கை அதை செயல்படுத்துவதை தடுப்பதற்கும் உண்மையில் israel அரசு Hamas இடம் சரணடைவதை தடுப்பதற்கும் ஒரு வாய்ப்பாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். gaza பகுதி முழுவதும் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் குறைந்தது 24 பேர் கொல்லப்பட்டதாக மருத்துவ வட்டாரங்கள் அல் ஜசீராவிடம் தெரிவித்தன. மத்திய gaza வில் டெய்ர் எல் பாலாவில் 8 பேரும், தெற்கு நகரமான கான்யூனிஸில் 12 பேரும், வடக்கில் gaza நகரில் 4 பேரும் கொல்லப்பட்டனர். gaza வில் 14,000க்கும் மேற்பட்டவர்களை கைது செய்த இஸ்ரேலியர்கள் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மேலும் இஸ்ரேலிய படைகள் ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் அதிக சோதனைகளை மேற்கொண்டுள்ளனர். சல்பெட் மற்றும் ஹெப்ரோன் கவர்னரேட்டுகளில் கள விசாரணைகள் மற்றும் கைதுகளை மேற்கொண்டதாக வபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய படைகள் சல்பெட்டில் உள்ள கிராமங்களில் இருந்து 3 சகோதரர்கள் உட்பட 15 பேரை சுற்றி வளைத்துள்ளனர். அதே நேரத்தில் ஹெப்ரோனின் வடக்கே உள்ள ஹல்கூல் நகரில் மேலும் மூவரை கைது செய்ததாக குறிப்பிட்டுள்ளது. வபாவின் கூற்றுப்படி அவர்கள் சோதனை சாவடிகளை அமைத்துள்ளனர் மற்றும் ஹெப்ரோன் மற்றும் அருகிலுள்ள நகரங்களுக்கு செல்லும் சாலைகளை தடுத்துள்ளனர். gaza போர் வெடித்ததில் இருந்து இஸ்ரேலிய படைகள் ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் தினசரி தாக்குதல்களை நடத்தி குறைந்தபட்சம் 845 பேரை கொன்றது மற்றும் 14,000க்கும் மேற்பட்டவர்களை கைது செய்துள்ளது. வடகிழக்கு போர்னோ மாநிலத்தில் இஸ்லாமிய போராளிகள் என சந்தேகிக்கப்படும் தீவிரவாதிகளின் தாக்குதலில் குறைந்தது 40 விவசாயிகள் கொல்லப்பட்டுள்ளதாக அரசாங்க அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். மேலும் தெரிய வருகையில், நைஜீரியாவின் வடகிழக்கு மாநிலமான போர்னோவில் ஒரு வார இறுதியில் நடந்த தாக்குதலில் குறைந்தது 40 விவசாயிகள் கொல்லப்பட்டதாகவும், ஞாயிற்றுக்கிழமை தாக்குதல் போகோ கராம் தீவிரவாதிகளாலோ அல்லது இஸ்லாமிய அரசு மேற்கு ஆபிரிக்க மாகாணம் என்று அழைக்கப்படும் அதன் பிரிந்து சென்ற பிரிவின் உறுப்பினர்களாலோ நடத்தப்பட்டிருக்கலாம் என போர்னோவின் ஆளுநர் பாபங்கா உமாரா ஜூலும் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் நாட்களில் வானில் வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, நெப்டியூன் மற்றும் யுரேனஸ் ஆகிய 6 கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வரவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் இந்த அரிய வானியல் நிகழ்வை எதிர்வரும் 21ஆம் தேதி முதல் வானில் அவதானிக்க முடியும் எனவும் தொடர்ந்து 4 வாரங்களுக்கு சூரிய அஸ்தமனத்தின் பின்னர் அவதானிக்க முடியும். அத்துடன் யுரேனஸ், நெப்டியூன் தவிர்த்து ஏனைய கோள்களை தொலைநோக்கியின்றி வெறும் கண்களினால் பார்வையிட முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிரகங்கள் சீரமைக்கப்படுவது மிகவும் அரிதான விடயமல்ல என்றாலும் 4 அல்லது 5 பிரகாசமான கிரகங்களை ஒரே நேரத்தில் பார்க்கும் வாய்ப்பு ஒவ்வொரு ஆண்டும் நிகழாத குறிப்பிடத்தக்க நிகழ்வு என்று விண்வெளி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஜனவரி 21 அன்று சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு இரவு 8:30 மணி கிரக அணிவகுப்பை காண சிறந்த நேரம் என்று கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் உள்ளூர் வானிலை மற்றும் அப்பகுதியில் உள்ள ஒலி மாசுபாட்டின் அளவு போன்ற பல காரணிகளை பொறுத்து தெரிவு நிலை இருக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். லாஸ் ஏஞ்சல் காட்டுத்தீயில் சிக்கி பலர் உயிரிழந்து வருகின்ற நிலையில் பிரித்தானிய தொலைக்காட்சி தொடரில் குழந்தை நட்சத்திரமாக தோன்றி புகழ்பெற்ற ட்ரோரி கெலம் சைக்ஸ்லால் லாஸ் ஏஞ்சல் காட்டுத்தீயில் சிக்கி உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் 1990களில் கிடிகப்பெர்ஸ் என்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தோன்றி பிரபலமான ட்ரோரி கெலம் சைக்ஸ் மாலிபுவில் உள்ள அவரது பங்களாவில் கார்பன் மோனாக்சைடு வாயுவை சுவாசித்ததால் உயிரிழந்திருப்பதாக அவரது தாயார் தெரிவித்துள்ளார். பெருமூளை வாத நோயால் பாதிக்கப்பட்ட தனது மகனை காட்டுத்தீயிலிருந்து காப்பாற்றுவதற்கு தான் மேற்கொண்ட முயற்சி பலனளிக்கவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். எனது மகன் வீட்டில் தீயில் சிக்குண்டது. நான் அவரை காப்பாற்ற முயற்சித்தேன், ஆனால் தண்ணீர் வரவில்லை, அது நிறுத்தப்பட்டிருந்தது என்று அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூர் தீயணைப்பு பிரிவினரின் உதவியை கேட்பதற்காக ஓடினேன். ஆனால் நான் திரும்பி வந்தபோது மகன் இருந்த பகுதி முற்றாக தீக்கிரையாக இருந்தது என்று அவர் தெரிவித்துள்ளார். அம்மா என்னை விட்டுவிட்டு போகாதே என அவன் அலறினான். எந்த தாயும் அவ்வாறான சூழ்நிலையில் தனது மகனை விட்டுவிட்டு போக மாட்டாள். எனது கை உடைந்திருந்தது, அதனால் அவரை தூக்க முடியவில்லை என்று தாயார் தெரிவித்துள்ளார். எனது அழகான மகனின் உயிரிழப்பினால் நான் முற்றாக மனமுடைந்துள்ளேன் என்று சமூக ஊடகத்தில் பதிவு செய்துள்ளார். சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவை சென்றடைந்துள்ளார். மேலும் தெரிய வருகையில் சீன ஜனாதிபதி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி சீனா சென்றடைந்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி இன்று அந்த நாட்டு நேரப்படி காலை 10:25 மணியளவில் சீனாவின் பீஜிங் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்ததாக ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதன்போது சீன பிரதி வெளியுறவு அமைச்சர் சென் சியாங்டோங் முழு ராணுவ மரியாதையுடன் ஜனாதிபதியை வரவேற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்காவில் சுரங்கத்திலிருந்து மீட்கப்பட்ட நூற்றுக்கணக்கான சடலம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. தென்னாப்பிரிக்காவில் பயன்படுத்தப்படாத தங்க சுரங்கத்தில் உள்ள மோசமான நிலைமையை காட்டும் காணொலிகள் அண்மையில் வெளியாகி இருந்தன. அதில் ஏராளமான சட்டவிரோத சுரங்க தொழிலாளர்கள் பல மாதங்களாக நிலத்தடியில் வசித்து வருவதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் தென்னாப்பிரிக்காவில் கைவிடப்பட்டு தங்க சுரங்கம் ஒன்றிலிருந்து சட்டவிரோத சுரங்க தொழிலாளர்களும் 2 சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த சுரங்கத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் சிக்கியிருக்கலாம் என்றும் குறைந்தது 100 பேர் ஏற்கனவே இறந்திருக்கலாம் என்றும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய நேற்று முதல் சட்டவிரோத தங்க சுரங்கத்தில் மீட்புப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதில் ஏராளமான சட்டவிரோத சுரங்க தொழிலாளர்கள் பல மாதங்களாக நிலத்தடியில் வசித்து வருவதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய நேற்று முதல் சட்டவிரோத தங்க சுரங்கத்தில் மீட்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ஜோகன்னஸ்பர்க்கிலிருந்து தென்மேற்கே 145 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சட்டவிரோத சுரங்கம் ஒன்றில் 100க்கும் மேற்பட்ட சட்டவிரோத சுரங்க தொழிலாளர்கள் நிலத்தடியில் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கிரீன்லாந்தை போன்றுதான் இலங்கையும் இரண்டு விதத்தில் முக்கியமானதாக அமெரிக்காவிற்கு தோன்றுகிறது என்று ராணுவ ஆய்வாளர் அருள்தாஸ் தெரிவித்துள்ளார். மேலும் தெரிய வருகையில், ஒன்று இந்து சமுத்திர பிராந்தியத்தில் உள்ள கனிம வளமும், இரண்டாவதாக இலங்கையை கைப்பற்றினால் ஆசிய பிராந்தியத்தை இலகுவாக கையாள முடியும் என்ற நிலைப்பாடும் ஆகும். israel ஐ வைத்துக் கொண்டு எவ்வாறு அரபு நாடுகளை தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்கின்றதோ, தாய்வானை வைத்துக் கொண்டு சீனாவை எவ்வாறு மேலே செல்ல விடாமல் தடுக்கின்றதோ, அதேபோலதான் இலங்கையையும் அமெரிக்கா கைப்பற்றுமாக இருந்தால் இந்தியாவை இலகுவாக தனது கட்டுக்குள் வைத்துக் கொள்ளும். முன்னதாக 1987 அமெரிக்காவிற்கு எதிராகத்தான் இந்திய ராணுவம் இலங்கையில் கால் பதித்தது. இதுவரையில் இந்திய ராணுவம் சீனாவிற்கு எதிராக இன்னும் கால் பதித்தது இல்லை. மேலும் இந்தியாவை எந்தவொரு வகையிலும் விஸ்தரிப்பு செய்யாமல் அமெரிக்கா தடுத்து வருவதாக ராணுவ ஆய்வாளர் அருள்தாஸ் தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.